நம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மார்கழி மாதம்னாவே பொதுவாக இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகவே கருதப்படுகின்றது. அதுவும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி, விஷ்ணு பகவானுக்கே உரிய இந்த வைகுண்ட ஏகாதசி வைகுண்ட பதவியை தரக்கூடியது, அதாவது மோட்ச பதவியை தரக்கூடியதாகவே கருதப்படுகின்றது. இந்த வைகுண்ட ஏகாதசி நாளை சனிக்கிழமை வருவது விஷ்ணு பகவானுக்கே உரிய நாளான சனிக்கிழமை நாளிலும் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் வருவது மிகவும் சிறப்பு. இந்த வைகுண்ட ஏகாதசியில் நம்ம ஒரு நாள் பூஜை செய்தாலே ஒரு வருடம் பூஜை செய்வதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். இந்த வைகுண்ட ஏகாதசி பூஜையை நம்ம எப்படி செய்யலாம்? விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை மதியத்தோடவே உணவு முடிச்சுட்டு இரவுல இருந்து நீங்க விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். கடுமையான விரதம் இருக்க முடியாதுன்றவங்க லைட்டான உணவா பால், பழம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சனிக்கிழமை அதிகாலையில் நாலு மணிக்கே ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறக்கப்படும். அந்த நேரத்தில் நாமும் நம் வீட்டில் குளித்து விட்டு தீபம் ஏற்றி நாராயணனின் நாமங்கள் சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாம். ஓம் நமோ நாராயண அந்த மந்திரத்தை நீங்க சொன்னாவே போதும். இந்த விரதத்தை கடைபிடிக்கிறவங்க சனிக்கிழமை முழுவதுமா விரதம் இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் லைட்டான உணவாக எடுத்துக்கலாம். எல்லாருமே இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்னு இல்லை, முடிஞ்சவங்க நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள்லாம் முடியாதவங்க இதை நீங்கள் தவிர்த்து விடலாம். நாராயணின் நாமத்தை சொல்லி நீங்கள் வழிபட்டாவே போதும். சனிக்கிழமை இரவு முழுவதுமே உறங்காமல் இருக்க வேண்டும். இந்த வைகுண்ட ஏகாதசி, மகா சிவராத்திரி இந்த இரண்டு நாட்கள்ல நம்ம கண் விழித்திருக்கிறது வழக்கம். நிறைய பேர் இப்பெல்லாம் நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு செல்போனை பார்க்கறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த பூஜை செய்வதற்கான பலன் கிடைக்காது. சதா நாராயணனின் நாமத்தையே சொல்லி சனிக்கிழமை இரவு முழுவதுமே எல்லாருமே கட்டாயமாக தூங்காமல் இருக்கணுமா அப்படின்ற கேள்வியும் இருக்கும். ஸோ எல்லாராலையும் வந்து தூங்காமல் இருக்க முடியாது. நிறைய பேருக்கு உடம்பு முடியாமல் இருக்கும். சில பேரால் அதை செய்ய முடியாது. அப்படி இருக்கவங்களா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் எழுந்து நீங்கள் பூஜையை செய்யலாம். அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. ரொம்ப நல்ல விஷயம். மகாலட்சுமி தாயாரின் அருட்கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். நெய்வேத்தியமாக நீங்கள் பால் பழம் வச்சுக்கலாம். முக்கியமாக வந்து துளசி தீர்த்தம் வைங்க. விஷ்ணு பகவானுக்கே ரொம்பவும் பிடித்தது துளசி. துளசி தீர்த்தம் வச்சுக்கோங்க. துளசியை நீங்கள் அன்னைக்கு பறிக்கக்கூடாது, முன்ன நாளே பறித்து வச்சுக்கோங்க. இல்லை கடையில் வாங்குறதானா வாங்கிக்கோங்க. துளசி தீர்த்தம் வச்சு இந்த பூஜையை செஞ்சு விஷ்ணு பகவானின் நாமம் சொல்லிக்கோங்க. ஓம் நமோ நாராயணா இந்த ஒரு நாமத்தை நீங்கள் பாராயணம் பண்ணாவே போதும். இதை சொல்லி நீங்கள் இந்த பூஜையை செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் செல்வ செழிப்பும் பெற்று சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று தருவார் விஷ்ணு பகவான். ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும், மோட்ச பதவி கிடைக்கும். தவறு விடாமல் இந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி பூஜையை செஞ்சு பலனடைங்க. பக்கத்தில் ஏதாவது பெருமாள் ஆலயம் இருந்தால் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. எல்லா பெருமாள் ஆலயங்களையும் பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல் ஒன்று வச்சுருப்பாங்க. அது எல்லா நேரங்களிலும் மூடி இருக்கும். இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டுமே திறப்பாங்க. அதுதான் வந்து சொர்க்க வாசல், பரமபத வாசல் திறக்கக்கூடிய நிகழ்வு. இந்த நிகழ்வுல நம்ம கலந்துக்கும் போது கண்டிப்பா நமக்கு மோட்ச பதவி கிடைக்கும். அந்த பரமபத வாசல், அதாவது சொர்க்க வாசல் வழியாக வருபவர்களுக்கு மோட்ச பதவியை தருபவரே விஷ்ணு பகவான். மாதத்தில் இரண்டு ஏகாதசி வந்தாலும் வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி மிகவும் உன்னதமானது. நம்ம இந்த ஒரு நாளில் பூஜை செய்தாலே ஒரு வருடத்திற்கு பூஜை செய்த பலன் நமக்கு கிடைக்கும்.
ஆகவே இந்த வைகுண்ட ஏகாதசி பூஜை யாருமே தவற விடாதீங்க. கண்டிப்பாக பூஜை செய்து பலனடைங்க. இப்படி விரதம் இருந்து தான் தூங்காமல் இருந்து தான் பூஜை செய்யணும் அப்படின்றது கட்டாயம் இல்லை. முடிஞ்சவங்க செய்யுங்க, முடியாதவங்க நீங்கள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி விஷ்ணு பகவானின் நாமமான ஓம் நமோ நாராயணா அந்த மந்திரத்தை சொன்னாவே போதும். கண்டிப்பாக நீங்கள் துளசி தீர்த்தம் மட்டும் வச்சுக்கோங்க, விஷ்ணு பகவானுக்கு பிடிச்சது அதை வச்சு நீங்கள் பூஜை செய்யலாம். பக்கத்தில் பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. இந்த மாதிரி பூஜை செய்தாலும் விஷ்ணு பகவானின் பூரண ஆசி நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்கள் உறவினர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. அவங்களும் இந்த பதிவின் மூலயமா பயனடையட்டும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது மாதிரி பல வீடியோக்களை அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.